செவரொட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். செவரொட்டின்றது ஆட்டுடைய மண்ணீரல், அதுதான் இது. இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து காலையில் விடிய காலம் போனால் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் நம்ம சொல்லி வச்சு தான் வாங்கணும். அந்த மாதிரி நம்ம எப்போதுமே கறி கடையில் வாங்கி சாப்பிடுவோம். இது வந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னா, இது இதில் உள்ள சத்து எதுலேயுமே கிடையாது. அதாவது நமக்கு வந்து பிளட்டு உடனே ஊறணும்னா இது கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். அது வந்து என்ன ஒரு தடவை சாப்பிட்டா போதும் அப்படின்லாம் நிற்கக்கூடாது. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இந்த மாதிரி சாப்பிடலாம். ஏன்னா இது அவ்வளோ சத்து. முக்கியமாக பெண்கள் கண்டிப்பாக இது சாப்பிட்டே ஆகணும். அவ்வளோ சத்து இதில் இருக்குது. அதே மாதிரி இதை நம்ம நல்லா அலசிட்டு தான் இதை வந்து நம்ம இதை நல்லா ரெண்டு மூணு அலசு அலசிடுங்க. முழுசாக போட்டு தான் அலசணும், வெட்டிட்டு அலசிடக்கூடாது. ஏன்னா இது இது அவ்வளோவுமே நல்ல பிளட்டு ஊறுறது. அதனால.